தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியதற்கு வாழ்த்து தெரிவித்த அண்ணன் சீமான் அவர்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர் அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்து மிகவும் மகிழ்ந்தேன். தன் கடும் உழைப்பால், தன் கவர்ந்திழுக்கும் நடிப்பு திறனால் வெற்றி படங்கள் பல தந்து லட்சக்கணக்கான ரசிகர்களின் பேரன்பினையும் பெற்று தமிழ் திரைத்துறையில் உச்சம் தொட்ட தம்பி அஜித் அவர்கள் மகிழுந்து பந்தயத்திலும் பெரும் ஈடுபாடு கொண்டு அண்மையில் அவரது அணி வெற்றி வாகை சூடி வரலாறு படைத்தது பேருவகை அளித்தது. திரைத்துறையோ விளையாட்டோ தேர்ந்தெடுத்த துறை எதுவானாலும் தம்முடைய அயராத முயற்சியால் தனி முத்திரை பதித்து சாதனை படைக்கும் தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பத்மபூஷன் விருதானது தகுதி வாய்ந்ததுக்கு மிக சரியாக வழங்கப்பட்டுள்ள விருதாக நான் கருதுகிறேன். அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. அன்போடு அவர் பதிவு செய்திருந்த இந்த வாழ்த்து மடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார் அவர்கள் வந்து எந்த ஒரு இணையதள பக்கங்களிலும் கிடையாதுங்கிறது அவரை பின்தொடர்பாக எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சோஷியல் மீடியாவும் இல்லாத அளவுக்கு தான் ஒரு மொபைல் ஃபோன் அவர் வச்சுருக்கிறதா பல இன்டர்வியூவில் பல இயக்குநர்கள் பேசி நம்ம பார்த்துருக்கோம். அஜித்குமார் அவர்களுக்கு பதிலாக அவருடைய மேனேஜராக இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா அப்படிங்கிறவர் தான் அவருடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்ணுவாங்க. இந்த பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட போது கூட அஜித் அவர்கள் என்ன நினைத்தாரோ அதை எழுதி இவர் தான் சுரேஷ் சந்திரா அவர்கள் தான் பதிவு செய்திருந்தார். அதே வகையில் தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து ரொம்ப நன்றி அண்ணன் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்திருக்காரு. அஜித்குமார் அவர்கள் மேலும் வளர தமிழ் தேசிய ஆதரவாளர்களில் ஒருவனாக நானும் எனது வாழ்த்தை பதிவு செய்து கொள்கிறேன்.